அடுத்த அடுத்தது என்ன பார்ப்போம்னா, திருமணத்தில் அதாவது ஹினா, அதாவது சஹீஹ் புகாரில் ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழாவது இலக்கம், திருமணத்தில் பாடல் கூடுமா? இசை இல்லாத பாடல், அந்த சலங்கை இல்லாத, அந்த என்ன சில் இல்லாத அந்த ரபான் அடிக்கிற தட்டுறது, இது கூடுமான்னு கேட்டால் கூடும். திருமணம் வந்து கொஞ்சம் ஒரு கலகலப்பாக இருக்கிறது, அதாவது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். திருமணம் ஒரு கலகலப்பாக இருக்கிறது, வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ருபைய பின்து முஅவ்வித் இப்னு அஃப்ரா, இந்த ருபைக்கு திருமணம் நடக்குது. ஜான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதஹல ஹீன புனி அலை, எனக்கு திருமணம் நடத்துற ரசூலுல்லாஹ் வந்தாங்க. அடுத்த நாள் காலையில், திருமணம் முடிஞ்ச அடுத்த நாள் காலையில், ஃபஜலஸ அலா ஃபிராஷி கமஜ்லிசி கமின்னி, நீங்கள் உட்கார்ந்து இந்த மாதிரி ரசூலுல்லாஹ்ங்களும் இந்த ஃபிராஷில் விரிப்பில் என்ன செஞ்சாங்க, உட்கார்ந்துருந்தாங்க. அப்போ மக்கள் அங்கே இருந்துட்டு இருந்தாங்க. மின்னி ஃபஜஅலத் ஜுவைரியாத்துன் லனா, எங்களுடைய சின்ன பெண்கள், ஜுவைரியாத்துன்னா சில வேலை, அதாவது அடிமை பெண்கள் இருக்கிறாங்க, வேலைக்கார பெண், அவங்க வந்து என்ன செய்றாங்கன்னா துஃப் அடிக்கிறாங்க. சின்ன பிள்ளைகள் வந்து துஃப் அடிக்கிறாங்க. வயன்துபுன மன் குத்தில பி மின் ஆபா யௌமு பத்ர், பத்ர்ல கொல்லப்பட்ட எங்களை பெற்றோர்களை வந்து கவலை படு, அதை அவங்கள சொல்லி இப்படி எல்லாம் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த ரபான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு, துஃப் அடிபட்டுக்கிட்டு இருக்குது. இது காலத்து அடி போற டைம்ல சைத்தான் பாட்டுக்குள்ள சைத்தான் வந்துருவான் தானே. ஒரு புள்ள சொல்லிட்டு வஃபீனா நபியுன் யஅலமு மா ஃபீ கதின், நாளை அறியக்கூடிய நபி எங்களில் இருக்கிறார் அப்படின்னு, நாளை என்ன நடக்கும் என்று அறியக்கூடிய நபி எங்களிலே இருக்கிறார் அப்படின்னு அந்த பாட்டு போற இதுல அது வந்துட்டு, ஃபகால தஇ ஹாதி, இதை சொல்ல வேண்டாம், இதை சொல்ல வேண்டாம், இதை விட்டு விடுங்கள். வகூலி பில்லதி குந்தி தகூலி, இதுக்கு முன்னால சொன்னதுகளை என்ன செய்ய சொல்லுங்க என்ன. அப்ப அந்த இடத்துல துஃப் அடிச்சு பாட்டு படித்து கொண்டிருந்ததை ரசூலாங்க என்ன செய்யல, தடை செய்யவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சின்ன பெண்கள் வந்து துஃப் அடிச்சு பாட்டு படித்து கொண்டிருந்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்யல. அப்ப எனவே இந்த அடிப்படையில ஒரு அது பெண் சின்ன பிள்ளைகள் வந்து இந்த மாதிரி துஃப் அடிச்சு வரவேற்கிறதோ, அந்த இடத்துல பெண்களுக்கு மத்தியில் அந்த பிள்ளைகள் பாட்டு படிக்கிறதோ, ஒரு பொதுவாக ஒரு அந்த அந்த மாதிரி நடைமுறைப்படுத்துறது மார்க்க ரீதியாக என்ன ஒரு பிழை ஒன்று இல்லை. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அந்த நடைமுறையில் என்ன செய்து தெரியுது. ஆனால் அப்படி ஒரு நடைமுறை இந்த இசை இல்லாட்டி பாட்டே இல்லை, இசை இல்லாட்டி பாட்டே இல்லை, என்ன இது சும்மா குறைக்கிற மாதிரி என்ன அந்த இசை இல்லாட்டி அப்படி சொல்லிடுவாங்க. இவனும் வந்து எக்கோவெல்லாம் வச்சு படித்தா தான் இவனுக்கு பாட்டு மாதிரியே என்ன செய்யுது இருக்குது. அதனால இந்த நடைமுறை வந்து இன்றைக்கு எப்பயும் என்ன சாத்தியம் இல்லை. அப்படியே மிஞ்சி போனால் என்ன செய்யலாம், ஒரு இந்த பூகாத்திர பாட்டுகள் அந்த முன்சிதுகள் இருக்கிறாங்களே இதுகளை கொஞ்சம் பாட்டுகளை போட்டு போய் கல்யாணம் செய்கிறாங்க. செய்யக்குள்ள அந்த பாட்டுகளை மட்டும் கொஞ்சம் என்ன அதை போட்டு விட்டீங்கன்னா பிள்ளைன்னு சொல்லலாது. அதானே அந்த மாதிரி அதாவது இசை இல்லாத அந்த அதுலேயும் சரியான ஆசை தான் அவங்களுக்கு. ஹம்மிங் போட்டு விளங்கிட்டா, இசை இல்லாட்டி ஹராமாயிட்டேன்னு கவலையில் விளங்கிட்டா அந்த ஹம்மிங்களை போட்டுக்கிட்டு எப்படியாவது அதை எடுக்க தான் பார்க்குறாங்க.